Hi guys, welcome to Tractor Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று Sale க்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட name Sonalika D I four seven R X. இதோட மாடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். இந்த வண்டியோட ஸ்டேரிங் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வித் ஆயில் பிரேக்கோட அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டி ஹெச்பி பார்த்தீங்கன்னா ஐம்பது ஹெச்பி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டிக்கு ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர் தான், நம்ம வாங்கினா செகண்ட் ஓனர். இந்த வண்டியில் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இன்சூரன்ஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது. இந்த வண்டி என்னென்ன எக்ஸ்ட்ரா பார்ட் அவைலபிளாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டாப் பம்பர்லாம் வந்து அவைலபிளாக இருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நூறு நூறு மணி நேரம் வந்து ஓடி இருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டிக்கு ரேட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய். இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Kallakurichi அப்படின்ற இடத்துல வந்து இந்த வண்டி வந்து அவைலபிளாக இருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா நான் சொல்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். தொண்ணூற்றி ஐந்து தொண்ணூற்றி ஏழு முப்பத்தி ஆறு இருபத்தி நாலு ஜீரோ ஜீரோ. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் வீட்லேயும் செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர் Sale க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.